பாருங்கள், அந்த கூடையை பாருங்கள். நான் ஆல்ரெடி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மூணு கூடை வச்சு போட்டிருப்பேன். அதே கூடையை எடுத்து காமிச்சிருவாங்கன்னு நினைப்பீங்க நீங்கள் கண்டிப்பாக. அந்த கூடை கிடையாது, அதே மாதிரி வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க எனக்கு. அது பத்து கூடை ஆர்டர் வந்திருக்குது. ஒன்று ஃபினிஷ் பண்ணியிருக்கேன், கைப்பிடி போடணும். எக்ஸ்ட்ரா மீந்த ஒயர் இப்போ தான் நான் வேலையை முடிச்சு கட் பண்ணேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு அடி போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த கலர் பாருங்கள், சேம் அளவு தான். அது தூக்கு கண்ணில் கட் பண்ணதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணிட்டேன், மன்னிச்சிடுங்க. நான் உங்களுக்கு சொல்லும் போது கரெக்டாக அளவுகள் சொல்கிறேன். எனக்கு வேஸ்ட்டாக போனாலும் பரவாயில்ல, நீங்கள் என்ன பார்த்து கூட போடுறவங்க வந்து கண்டிப்பாக கரெக்டான அளவு வச்சு போட்டுக்கோங்க. தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்புறம் வீடியோ பார்க்குறவங்க சப்போஸ் வந்து எல்லா டிசைனும் போட்டு என்னால் சேல் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் எனக்கு என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோ வந்து நான் சேனலில் போடுறேன். நான் யார்கிட்டையும் எந்த பைசாவும் வாங்கலை, ஃப்ரீயாக தான் போடுறேன். கண்டிப்பாக எங்கே இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன். அவங்க வந்து எல்லா டிசைனும் போடுறவங்களா இருக்கணும். அதாவது நார்மலாக சிவன் கண்ணோ மற்ற டிசைன் போடுறவங்க ரெண்டு டிசைன் தெரியும் எனக்கு, அந்த மாதிரி வந்து தயவுசெய்து எனக்கு வீடியோ கொடுக்காதீங்க. ஏன்னா அது ரெண்டை வச்சு நான் வீடியோ போட முடியாது, சரிங்களா? ஒரு அஞ்சு டிசைனாவது இருந்தால் தான் நான் வீடியோ போட்டு அதில் சொல்ல முடியும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ நீங்கள் கொடுக்கறது வந்து எனக்கு எனக்கு கிடையாது, மற்றவங்களுக்கு போய் சாரணும் அது. அதாவது வந்து உங்கள் தெருவில் இருக்கிறவங்களுக்கே உங்களுக்கு தெரியாது, நீங்கள் கூட போடுற விஷயம் அவங்களுக்கு தெரியாது. ஸோ வீடியோ பார்க்கலாம்ல, அவங்க அவங்க பார்த்து தெரிஞ்சுக்குவாங்கள்ல. இல்லை நிறைய பேர் வந்து இந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்க வந்து அவங்க முன்னேறி வரலாம் அவங்க லைஃப்பில். அதுக்காக தான் நான் வீடியோஸ் வந்து கேட்குறேன். மறுபடியும் சொல்கிறேன், இந்த தொழில் போ பண்ணுறவங்க வந்து கூட போடுறவங்க வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, வீடியோ தாராளமாக எனக்கு சென்ட் பண்ணலாம். கண்டிப்பாக சேனலில் நான் போடுவேன், கண்டிப்பாக போட்டு நான் ஹெல்ப் பண்ணுறேன். இது நீங்கள் வந்து வீடியோ கொடுக்குறீங்கன்னா அட்ரஸும் கொடுங்க, பேர், ஊர், ஃபோன் நம்பர் எல்லாமே எனக்கு சென்ட் பண்ணால் மட்டும்தான் சேனலில் நான் போட முடியும். அது நான் போடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். விருப்பம் உள்ளவங்க வந்து யாருனாலும் கொடுக்கலாம் என் என் சேனலுக்கு. நான் யாருக்கிட்டையும் எந்த பைசாவும் கேட்க கிடையாது, ஃப்ரீயாக தான் பண்ணுறேன், சரிங்களா? அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. எங்கே இருந்தாலும் சரி, எந்த மூலையில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக கொடுக்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கொடுங்க வீடியோவை. உங்கள் அட்ரஸையும் கண்டிப்பாக கொடுங்க. அது அதோடு நான் ஆட் பண்ணி தான் போட முடியும், சரிங்களா?